ஆண்டவருடைய இனிய நாமத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்று தியானிக்க எடுத்திருக்கும் தலைப்பு, உங்களை காக்கும்படி தம் தூதர்களுக்கு கட்டளையிடுவார். தியான வசனம் திருப்பாடல் அதிகாரம் 91 வசனம் 11. நீர் செல்லும் இடமெல்லாம் உம்மை காக்கும்படி தம் தூதர்க்கு அவர் கட்டளையிடுவார். இந்த திருப்பாடலின் மூலமாக கடவுள் நமக்கு உணர்த்துவதை சிந்திப்போமா? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஆம், உங்களை குறித்து கடவுள் தம் தூதர்களுக்கு கட்டளையிடுவார். தேவ தூதர்கள் இறைவனால் அனுப்பப்படும் பணிவிடை ஆவிகளாய் இருக்கின்றார்கள். இயேசு கெத்செமனே தோட்டத்தில் ஜெபித்துக் கொண்டிருந்த போது இயேசுவை பிடிக்கும்படியாய் யூதாஸ் திரள் கூட்டத்தினரை கூட்டி வந்தான். அப்போது பேதுரு தன் பட்டயத்தை எடுத்து பிரதான ஆசாரியருடைய வேலைக்காரரின் காதை வெட்டினார். ஆண்டவர் பேதுருவிடம், உன் பட்டயத்தை திரும்ப அதன் உறையிலே போடு என்றும், பட்டயத்தை எடுக்கின்ற யாவரும் பட்டயத்தால் மடிந்து போவார்கள் என்றும் கூறினார். அடுத்த வசனத்தில், நான் இப்பொழுது என் பிதாவை வேண்டிக் கொண்டால் அவர் 12 லேகியோனுக்கு அதிகமான தூதரை என்னிடத்தில் அனுப்ப மாட்டார் என்று நினைக்கின்றாயோ என்று கேட்டார். ஒரு லேகியோன் என்பது 6000 தூதர்களுக்கு சமானம். இயேசு 12 லேகியோனுக்கு அதிகமான தூதரை இறைவனால் அனுப்ப முடியும் என்று கூறினார். 12 லேகியோன் என்பது 72,000 தூதர்களை குறிக்கின்றது. இயேசு பிடிக்கப்பட்ட அன்று இரவில் அவருக்கு இத்தனை தூதர்கள் இருந்தார்கள். தமக்கு கிடைக்கக்கூடிய அந்த இயற்கைக்கு அப்பாற்பட்ட தெய்வீக உதவியை நாடி இயேசு கூப்பிடவில்லை. ஏனெனில் மனுக்குலத்தின் பாவத்திற்காக தமது ஜீவனை தாமே முன்வந்து கொடுக்கும்படியான வேளை வந்திருப்பதை அவர் அறிந்திருந்தார். பிரியமானவர்களே, இத்தனை தேவ தூதர்கள் உங்களுக்கு இருக்கின்றார்கள். ஆகவே மகிழ்ச்சியாக இருங்கள். எதிர்ப்புகள் எழலாம், உங்களை கொன்று போட்டு விடுவதாக மக்கள் பயமுறுத்தலாம். ஆனாலும் தைரியம் கொண்டு திடமனதாய் இருங்கள். இறைவனால் 72,000க்கும் அதிகமான தூதருக்கு உங்களை குறித்து கட்டளையிடக்கூடும். நீங்கள் ஆண்டவரை நேசித்து அவரது வார்த்தைக்கு கீழ்ப்படுகின்றபடியினால் அவரால் 72,000க்கும் அதிகமான தேவ தூதர்களை உங்களிடம் அனுப்ப முடியும். மிகவும் மனம் சோர்ந்து எனக்கு உதவுவதற்கு யாரென்று இருக்கின்றார்களோ என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கின்றீர்களா? உங்கள் தாழ்வில் உங்களை காத்து தைரியப்படுத்துவதற்கு தமது தூதனுக்கு இறைவனால் கட்டளையிட முடியும்.
சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். நாம் ஜெபிக்கலாமா? அன்பின் ஆண்டவரே, உம்முடைய வல்லமையான கரம் என்னை தேற்றுவதாக. எனக்காக உம்முடைய தேவதூதரின் சேனை அனுப்பப்படட்டும். தேவனே, அவர்களால் உம்மால் அனுப்பப்படும் பணிவிடை ஆவிகளாக இருக்கின்றார்களே, அவர்கள் என் வேண்டுதல்களை உம்மிடம் கொண்டு வந்து எனக்கான பதிலை கொண்டு வரட்டும். நான் வேண்டுவது இப்போதே அருளப்படட்டும். தகப்பனே, என்னை தைரியப்படுத்தும். என்னுடைய சோர்வுகள் எல்லாவற்றையும் எடுத்து போடும். சோர்வின் ஆவி இயேசுவின் நாமத்தில் என்னை விட்டு அகன்று போகட்டும். உம்முடைய தூதர்கள் என்னை சூழ்ந்து கொள்வார்களாக. தகப்பனே, என் வாழ்வில் இப்போதே ஒரு அற்புதம் நடக்கட்டும். இன்றைக்கும் என் மீது ஆசீர்வாதங்கள் இறங்கி வரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். இந்த நாள் விடுதலையின் நாளாய் அமைவதாக. Praise the Lord.